Ready. Lochak mochak bachak lochak mochak bachak.
பட போச்சே.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டர் வந்து ஒரு பையன் வந்து குத்திட்டான் அப்படிங்கும்போது, இங்க வந்து ஜெனரல் ஒப்பீனியன் டாக்டர்ஸே வந்து நம்ம கிட்ட வந்து அட்மிட் பண்ணி நம்மளுக்கு மெடிசின் குடுத்து நம்மள ஏமாத்தி இப்படிதான் பண்ண. அதுக்கு ஒரு ஒரு சயின்டிபிக் வேல்யூ இருக்கு அப்படிங்கிறதே மக்களுக்கு புரியல. ஐயோ! டாக்டர்ட்ட போறதே ஒரு பெரிய பிரச்சனை. எதுக்கு டாக்டர்ட்ட போவோம்? அவங்க மாத்திரை குடுத்து அடிக்ட் ஆயிடுவாங்க. அடிக்ட் பண்ணிடுவாங்க. நம்மள ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டு வந்து காச புடுங்கிருவாங்க. ஏன்னா அந்த டெர்ம்ஸ் நம்மளுக்கு புரிய போறது கிடையாது. அப்போ வந்து அவங்க சொல்றதே வந்து ஒரு பொய்யி அப்படின்னு ஒரு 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 புத்திய வந்து.
இல்ல, முதல்ல வந்து சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போறது ஒரு ஸ்டிக்மாவா தான் நினைக்கிறாங்க. ஏன்னா சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போனாலும் மாத்திரைகள் இப்ப சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அந்த அந்த வல்னரபிள் ஸ்டேட்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றோம் பேர் வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டதால அவங்க கிண்டல் பண்றாங்க.
ம். ஆ.
சரி, ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்ல முடியாட்டியும் புள்ளி பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கே புரியல.
ஆனா இப்போ வந்து நெறைய ஃபிரெண்ட்ஸ் இப்ப நாமெல்லாம் பேசுறோம் அப்படிங்கும்போது, இப்ப எந்த மாரி இருக்கு அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம்னு சொன்னா, நீ சைக்கியாட்ரிஸ்ட்ட போய் பாரு, சைக்காலஜிஸ்ட் போய் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சிச்சுவேஷன் இப்ப மாறி இருக்கு அப்படிங்கிறத தான் நான் ஃபீல் பண்றேன் மேம்.
இல்ல, இப்ப நார்மலா நல்லா யோசிச்சு பாருங்களேன் சார். ஒரு செலிபிரிட்டி வந்து எனக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்குங்க, நான் கீமோதெரப்பி எடுக்கிறேன்னு சொன்னோன்னா யாரும் எதுவும் வந்து சொல்ல போறது இல்ல.
ம்.
இப்ப ஃபஹத் ஃபாசில் வந்து சொன்னாரு எனக்கு அடல்ட் ADHD இருக்கு அப்படின்னு. அவர் ரொம்ப தைரியம் தான் அதை சொல்றதுக்கு. சில பேர் டிப்ரெஷனுக்கு பைபோலார் இருக்கு, ஸ்கிசோஃப்ரெனியா இருக்குன்னு எவ்வளவு பேர் வந்து சொல்லுவாங்க?
ம்.
செலிபிரிட்டிஸே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது எல்லாமே அது ஏதோ ஒரு அவங்களுடைய புரிதல் எப்படின்னா, மனநோய்னா அப்படியே தலையெல்லாம் பிச்சுக்கிட்டு அப்படியே ரோட்ல ஓடணும் அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஸோ ஒரு ஒரு மருத்துவம் அப்படிங்கிறதுக்கு முக்கியமா மக்கள் வந்து ஒரு நம்பணும், மதிப்பு குடுக்கணும்.
நம்பணும். நம்ம சைக்காட்ரிஸ்ட் இல்ல, நம்ம கண்ட்ரிலே 10,000மோ என்னமோ தான் இருக்காங்க. அது இன்னும் நிறைய சைக்காட்ரிஸ்ட் வரணும்.
ஓகே.
ஏன்னா மனநோய்கள் அதிகமா இருக்கு. 80% அன்ட்ரீட்டடு.
ஓகே. இப்ப நீங்க வந்து சைக்கியாட்ரிஸ்ட் வந்து நெறைய பேர் வேணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அத வச்சு எனக்கு இப்போ ஒரு கொஸ்டின் வருது. இந்த சொசைட்டில சைக்கியாட்ரிஸ்டோட ரோல் என்ன? ஏன்னா, இங்க நெறைய பொது புத்தியில் பழமையான கருத்துகள் இருக்கு. ஒரு முற்போக்கான கருத்தை ஏற்றுக்கொள்ளக் கூடாது அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் இருக்கு. ஒரு பாலின பேதம் இங்க இருக்கு. ஜாதி பேதம் இருக்கு. அதாவது மத பேதம் இருக்கு. வர்க்க பேதம் இருக்கு. ஏழை, பணக்காரன் அப்படிங்கறது எல்லாமே வந்து பலவிதமான பேதங்கள், அதாவது டிஸ்கிரிமினேஷன், டிஃபரன்சஸ் எல்லாமே இருக்கு. இதுல இங்க வந்து சிமிலாரிட்டீஸ் இருக்கு, ஈக்குவாலிட்டி இருக்கு. அதுவும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு மிக்ஸடான சொசைட்டியா தான் வந்து இருக்கு. இதுல சைக்காட்ரிஸ்டோட வேலை என்ன? வேல்யூ நீங்க வேல்யூ என்னங்கிறத சொல்லிட்டீங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியுது. மருந்து குடுக்கணும். அவங்க திருப்பி வராம இருக்கிறதுக்கு எல்லாம் பண்றாங்க. இந்த சொசைட்டில சைக்கியாட்ரிஸ்டோட வேலை என்ன? ஏன்னா மிக முக்கியமா நாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது, ஒரு ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க, நான் வந்து சைக்கியாட்ரிஸ்ட் அப்படின்னாலே இந்த ரீஜியன்ல இருக்கிறவங்கள தான் பிரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அவங்கலாம் வந்து இந்த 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 பெருசுங்க மாரி எல்லாம் பேசாம ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு முற்போக்கா ஒரு எதார்த்தமா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு ஒரு ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க. இன்னொருத்தர் ஒரு படி மேலேயே போய், நான் ஃபாரின்ல படிச்சவங்க, இல்ல ஃபாரின்ல இருக்கக்கூடிய சைக்கியாட்ரிஸ்ட் தான் நான் பிரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொசைட்டில சைக்கியாட்ரிஸ்டோட சைக்கியாட்ரிஸ்டோட வேலை என்ன? நீங்க என்ன இங்க பண்ணணும்?
இல்ல, அதாவது இங்க வந்து இந்தியா நீங்க சொன்ன மாதிரி ஒரு வெரி யுனிக் கண்ட்ரி. ஸோ இங்க வரக்கூடிய அழுத்தங்கள், ஆள வரக்கூடிய மனநோய்கள் வந்து மற்ற கண்ட்ரீஸ்ல நீங்க பார்க்க முடியாது. மற்ற கண்ட்ரீஸ்ல வந்து இவ்வளவு பெண்ணடிமைத்தனம் இருக்காது, இவ்வளவு வந்து ஜாதி ரீதியா அவங்கள அழுத்துறதுலாம் இருக்காது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஜஸ்டிஸ் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான யுனிக்கான, ஸோ நம்ம இங்க அதாவது பயோ சைக்கோ சோஷியல் அப்படின்வோம். ஒரு நோய்க்குன்னா பயாலஜி இருக்கணும், சைக்காலஜிக்கல் ரீசன்ஸ் இருக்கணும், சோஷியல் ரீசன்ஸும் இருக்கணும். ஸோ அந்த சோஷியல் ரீசன்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டு, ஆனா நம்ம எடுத்த உடனே நம்ம ஆன்சர்ஸ்க்கு நம்ம ஒரு பதில்கள் அவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப என்ன சொன்னா இம்ப்ராக்டிக்கல் பதிலா சொல்ல முடியாது. ஒரு பெண் வந்து படிக்கல, அவளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்ல, கணவனை நம்பி இருக்கா, குழந்தைங்க இருக்கு, அப்படி இருக்கும்போது she is going through abuse அப்படின்னா நீ வந்து பெண்ணியவாதியாக மாற வேண்டும், நீ போயிட்டு இதுவா பண்ண வேண்டும் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒரு இம்ப்ராக்டிக்கலா ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம், அவங்க வந்து பேக் ஆஃப் ஆயிடுவாங்க. ஏன்னா அது நடக்க போறது இல்ல. ஸோ அவங்க யதார்த்தத்துக்கு அவங்களுக்கு எப்படி பெஸ்ட் ஹெல்ப் பண்ண முடியும்? முதல்ல மருந்து கொடுங்க, ஹஸ்பண்டை கூப்பிட்டு வச்சு பேசுங்க, ஏதோ ஒரு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க முடியுமா, இல்ல கொஞ்சம் காசு கொடுத்து தனியா, அந்த மாதிரி ஒரு சின்ன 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 விஷயங்கள் இந்த யதார்த்தத்தை புரிஞ்சு நடக்கணும்ன்றதுதான் இந்த சைக்காட்ரிஸ்டோட வேலை.
இந்த இந்தியன் சொசைட்டில சைக்கியாட்ரிஸ்டோட வேலை என்னவாக இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லாம் சைக்கியாட்ரிஸ்ட் இருக்காங்க, போறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, வந்து.
இல்ல, ஆமாமா, இல்ல இல்ல, அதாவது வந்து நான் ஒரு மேசிவா நான் பார்த்த கேப் என்னன்னா, நிறைய கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா சோஷியல் சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, சைக்காட்ரிஸ்ட் அண்ட் சைக்காலஜிஸ்ட். அவங்க அந்த சமூகத்தை, இப்ப கருப்பின மக்கள், வெள்ளை மக்கள், அப்புறம் அவங்களுடைய அந்த டிஃபரன்சஸ் இதெல்லாம் படிச்சு ஒரு சோஷியலா அவங்க நிறைய விஷயங்களை எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த தனித்துவமான அந்த நீங்க சொன்ன அந்த வேற்றுமைகள் இதுக்கெல்லாம் வந்துட்டு யாரும் சோஷியலா இதை வந்து அனலைஸும் பண்ணல, எதுவும் புத்தகங்களும் வரல.
நம்ம ஊர்ல இப்ப இந்த சோஷியல் இப்போ இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் அவங்க வந்து அதுதான் அவங்களோட கோர் பிரின்சிபலா இருக்கு. இப்போ அந்த மாதிரி சோஷியல் இன்ஜஸ்டிஸ்லாம் நடக்கும்போது அவங்க வந்து ஒரு வழக்கறிஞர் குழு அமைக்கிறாங்க. ரிட்டையர்ட் ஆன நீதிபதிகள் குழு அமைக்கிறாங்க, கல்வியாளர்கள் குழு அமைக்கிறாங்க, பெண்களாக இருக்கக்கூடிய குழுவெல்லாம் அமைக்கிறாங்க. இப்படி பல குழுக்கள் அமைக்கிறாங்க. இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது ஃபாரின்ல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சோஷியல் இன்ஜஸ்டிஸ் நடக்கும் பொழுது அந்த சமூகம் சார்ந்து படித்த சைக்கியாட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் குழுவையும் அமைக்கணுமா?
இல்ல, அங்க வந்து மினிஸ்டர் ஃபார் மென்டல் ஹெல்த்தே இருக்காங்களே.
அப்ப நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு.
டெஃபினட்டா 100%.
நம்ம ஊர்ல அதெல்லாம் படிச்சிருக்காங்களா? படிச்ச டாக்டர்ஸ் இருக்காங்களா? அந்த மாதிரி சோஷியோ சைக்கியாட்ரிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் சொல்றீங்க இல்லையா?
எங்க இல்ல, இல்ல, அதாவது நாங்க படிக்கும் போதே இதெல்லாம் வரும் எங்களுக்கு எங்க சப்ஜெக்ட்ல.
ஓ, ஓகே.
சோ அதுக்கு இல்ல, சோஷியல் சைக்காலஜின்னு ஒண்ணு தனியாலாம் படிக்க மாட்டோம்.
அதுல ஸ்பெஷலைஸ்டா எடுத்து படி.
அதாவது நாங்க படிக்கும் போதே இது எல்லாமே எங்களுடைய ட்ரைனிங்ல வரும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அந்தந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு இன்டராக்ஷன், ஒரு மாஸ் சைக்காலஜி, அப்படி ஒருத்தவங்களுக்கு இருக்க அழுத்தம், அந்த சொசைட்டிக்கு அகேன்ஸ்டா போனா இருக்கக்கூடிய அழுத்தம், ஏன் அவங்க இவ்வளவு கன்ஃபார்ம் பண்றாங்க, ஏன் ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க, ஏன் ஃபோர்ஸ் மேரேஜஸ் நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு சோஷியல் ஆங்கிள் ஒப்ஜெக்டிவா நம்ம இது வரைக்கும் படிக்கல, இது பண்ணல. பிளஸ் நமக்கு சைக்காட்ரியான புரிதலும் இல்ல, பப்ளிக் அவேர்னஸ் இல்ல, அதுதான் there is a minister for mental health வெளிநாடுகள்ல.
ஓகே.
அந்த மாதிரியும் ஒன்றும் இல்லை.
சோ அப்போ நம்ம என்ன வந்து கவர்மெண்ட் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா,
பண்ணா பப்ளிக் அவேர்னஸ்.
பப்ளிக் அவேர்னஸ் நீங்க சொல்றீங்களே ஏதோ மென்டல் ஹெல்த்துக்கு மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு.
ஆமாமா, அதெல்லாம் கூட பண்ணலாம்.
அப்போ நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி பல குழுக்கள் அமைக்கும் பொழுது மனநல மருத்துவர் குழுவையுமே இந்த சமூகத்திற்கு அமைக்கணும். அப்பதான் இந்த சொசைட்டி என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்ல இருக்குங்க.
இல்ல, அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் சிஸ்டம்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. சைக்காட்ரிஸ்ட் இதெல்லாம் வந்து எல்லா இதுலயும் தமிழ்நாட்டுல நல்லா இருக்கு. அதுல பிரச்சனை இல்ல.
பட் நம்ம கேட்ட அந்த இந்தியன் சொசைட்டிக்கு சைக்கியாட்ரிஸ்டோட
இல்ல இல்ல, அந்த that is நம்ம ஸ்டாஃபிங்கே அதுல நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
நம்மளுடைய இந்த தமிழ்நாடு சிஸ்டம் நான் சொல்றேன். எதுல நாம வந்து மேபி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணோம்னா அந்த பப்ளிக் அவேர்னஸ். இப்போ ஒரு பேஜுக்கு வந்து இப்ப ஸ்மோக்கிங்னா வந்துட்டு போடுறாங்களே அந்த பேக்கெட்லயே வந்து இந்த வாயில எல்லாம் கேன்சர் வர மாதிரி.
ம், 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 ம்.
சோ அவங்களுக்கு தெரியும் ஸ்மோக்கிங்னா இது வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மனநோய்கள் அப்படின்னா இதுதான் நோயின்னு ஒண்ணு இருக்கு. அது எல்லாமே வந்துட்டு அதாவது உங்க வீக் கேரக்டர் கிடையாது. நோய் எல்லாருக்கும் வர நோய் மாதிரி இது ஒரு நோய். இதுக்கு யாரை போய் பார்க்கணும், டாக்டரை பார்க்கணும், ஏன் மருந்து கொடுக்குறாங்க. இவங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய சைக்காலஜிஸ்ட் தான் இருக்காங்க. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி 2 மாசம் ட்ரெயின் பண்ண சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க.
ம்.
சில பேர் லைஃப் கோச்னு சொல்லி ட்ரைனிங்கே கிடையாது அவங்களுக்கு.
ஆ. <laughs>
சும்மா உட்காந்து பாட்டி சொல்ற அந்த அட்வைஸை பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் இப்ப பேசி பேசி சரி பண்ண, நீ எதுக்கு மாத்திரை கொடுக்குற அப்படின்னா, நான் அதுக்கு தான் படிச்சிருக்கேன், உனக்கு நோய் இருக்குது, அவங்களால நோய் டயக்னோஸ் பண்ண முடியாது.
ஓகே.
சோ இந்த மாதிரி அந்த பேசிக் பப்ளிக் அவேர்னஸ் கொண்டு வரணும். இப்ப வந்து ஒரு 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 பிரச்சனை ஆனப்போ ஒரு 700 கவுன்சிலர்ஸ் ரெக்ரூட்டட் நினைக்கிறேன்.
ம்.
இதை பத்தி யாருமே வந்து சைக்காட்ரிஸ்ட் கூட ஒரு டிஸ்கஷன் வைக்கல. இந்தியன் சைக்காட்ரிக் சொசைட்டின்னு ஒன்று இருக்கு, தமிழ்நாடு இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்ஸ் இல்ல. ஒரு ஈவன் தனிப்பட்ட சைக்காட்ரிஸ்டை கூப்பிட்டு கூட நம்ம டிஸ்கஷன் வைக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் எப்படின்னா ஒரு ஃபார்மலைஸ்டா ஒரு இன்டர்ஃபேஸ் வேணும் சைக்காட்ரிஸ்ட்க்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம குழு அமைக்க முடியும். ஸோ நம்ம சொல்றதை ஃபர்ஸ்ட் அவங்க வந்து எடுத்துக்கணும். இதனுடைய எந்த அளவுக்கு இது சமூகத்தை பாதிக்குதுன்ற அந்த அந்த இது வந்து அவங்க உணரணும், கொடுக்க முடியும்.
அந்த ரிப்போர்ட்ட வந்து சைக்கியாட்ரிஸ்ட் தான் குடுக்க முடியும்.
அந்த கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து ஆப்வியஸா will need time, will need funding and all that to do that.
Okay.
ஆனா அது அந்த அதை வந்து இது முக்கியம், இதனால சமூகம் மாறும், இதனால ஒரு ஈக்குவாலிட்டி வந்து எக்கானமி இன்க்ரீஸ் ஆகும், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்ப ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எக்கானமி இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கவர்மெண்ட் நம்புச்சுன்னா they'll take it serious enough to have a குழு.
ஓகே. இப்போ வந்து நான் வந்து ஒரு மத்த வழக்கறிஞர்கள் குழு, கல்வியாளர்கள் குழு இந்த மாரி எல்லாம் ஃபார்ம் பண்ற மாரி, சைக்கியாட்ரிஸ்ட் குழுவையும் வந்து கவர்ன்மென்ட் ஃபார்ம் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த சைக்கியாட்ரிஸ்ட் குழு நீங்க எக்கானமி ஆங்கிள்ல நீங்க எனக்கு பதில் வேண்டாம். ஆனா நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, அது முக்கியம்.
இல்ல அது கவர்மெண்ட்டுக்கு அது முக்கியம் இல்ல.
நான் என்ன கேட்கிறேன், நான் ஒரு சோசியல் கன்சர்னோட கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சைக்கியாட்ரிஸ்ட் டீம் இந்தியால இருக்கக்கூடிய, இல்ல நம்ம தமிழ்நாடு கவர்ன்மென்ட் ஃபார்ம் பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சோசியல் இஷ்யூஸ பத்தி எல்லாம் ஸ்டடி பண்ணி, ஒரு ஒரு ரிப்போர்ட், ஒரு சொல்யூஷன் குடுக்குது அப்படின்னு சொன்னா, நீங்க சொல்றீங்க வெளிநாட்டுல அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சைக்கியாட்ரிஸ்ட் டீம் அத வொர்க் அவுட் பண்ணி, அப்படி ஒரு சொல்யூஷன குடுத்து, அத இம்ப்ளிமெண்ட் பண்ணினா, இந்த சொசைட்டில இந்த மாரி சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நீங்க.
டெஃபினட்டா. இப்ப அங்க இப்ப வெளிநாட்டுல இருந்து நான் படிச்சுட்டு வந்ததோட சொல்றேன். நிறைய ஒயிட் பேப்பர், கிரீன் பேப்பர்ஸ்லாம் வரும். அதாவது ஒரு ஒரு இஷ்யூக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ், இந்த மாதிரி ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுவாங்க.
ஓகே.
அந்த வெளியிடும் போது அகடமிக்ஸ்க்கு மட்டும் தனியா வெளியிட மாட்டாங்க. பொதுமக்களுக்கு கொஞ்சம் இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி இருக்கவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா பிக்சர்லாம் போட்டு அந்த மாதிரி வெளியிடுவாங்க. ஸோ அவங்க வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா இந்த பொதுமக்களும் ஓஹோ இப்படியெல்லாம் இருக்கா, இப்படி இருந்ததுன்னா இதெல்லாம் என்னோட ரைட்ஸ், இதெல்லாம் நான் போய் கேட்கலாம். ஸோ அவங்களுக்கும் தெரியும், அகடமிக்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு there is என்ன சொல்றதுன்னா அந்த சிஸ்டம் நம்ம கொண்டு வரணும். முதல்ல ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து ஒரு புரோட்டோகால், அது ரொம்ப பேசிக்கா இருக்கு, இல்லைன்னு சொல்லல, இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் சிஸ்டமடைஸ்டா இருந்ததுன்னா on larger scale will become a better society.
Okay. இப்போ கவர்ன்மெண்ட் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் டீம ஃபார்ம் பண்ணி சோசியல் இஷ்யூஸ்க்கான பேசிக் அது என்ன ரீசன் இருக்கு, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு
இல்ல சொல்யூஷன், அதாவது ரொம்ப சிம்பிள் சொல்யூஷனா இருக்க முடியாது. அதாவது என்னன்னா அது முதல்ல ஆமா அதுக்கே டைம் எடுக்கும்.
இல்ல மேபி நீங்க அத கேஸ் ஸ்டடீஸ் பண்ணி தான் சொல்ல போறீங்க. ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேபி ஈவன் ஃபீல்டு ஒர்க் கூட பண்ண வேண்டியிருக்கலாம். We might have to get lot of volunteers to do the field work.
இல்ல ஏன்னா நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஜாதி பிரச்சனைய களையறதுக்காக ஒரு ரிப்போர்ட் குடுக்கிறாரு.
நானே கொடுத்தேன் அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்.
ஆ, இப்ப அவர் வந்து ஒரு ரிட்டயர் ஆன நீதிபதி. இப்ப எனக்கு என்னன்னா சைக்கியாட்ரிஸ்ட் நீங்க உங்ககிட்ட பேசும்பொழுது நெறைய விஷயங்கள் புரிய வர்றதுனால, சோ சைக்கியாட்ரிஸ்ட் டீமையும் ஃபார்ம் பண்ணி, அவங்க கிட்ட இருந்தும் ஒரு சொல்யூஷன வாங்கி, அவங்க அதுக்கு என்ன இதெல்லாம் சால்வ் பண்றதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ சொல்றாங்க அப்படிங்கிறதையும் கவர்ன்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா.
இல்ல இப்ப வந்து ஜஸ்டிஸ் சந்துருவோட ஒன் மேன் கமிட்டிக்கு நானே ஒரு ரிப்போர்ட் அமிச்சேன். அவரை ரிக்வஸ்ட் பண்ண நான் அமிச்சேன். அந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் அதுக்கு டேக் ஃபார்வர்ட் பண்ணல. நான் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு பள்ளியிலையும் போயிட்டு மென்டல் ஹெல்த் அவேர், அதாவது மென்டல் ஹெல்த் ஒர்க் ஷாப்ஸ் பண்ணிருக்கேன். ஒன் ஆர் டூ பள்ளியில என்ன கூப்பிட்டுருக்காங்க, நான் பண்ணிருக்கேன். அது ரொம்ப வேல்யூபிளா இருக்கும்.
ஓகே.
அதாவது அவங்க மனசை எப்படி வந்து அவங்க கட்டுப்படுத்துறது, எப்படி அவங்களுடைய எமோஷன்ஸை ப்ராசஸ் பண்றது, மக்களை எப்படி ட்ரீட் பண்றது. இப்ப நீங்க சொல்றீங்க அந்த டாக்டர் வந்து திட்டினாரு அப்படின்னு, அப்புறம் எங்கேயோ வந்து அந்த அந்த ஈகோ இருக்கு, நான் ஒரு பெரிய ஆளு, நீ எல்லாம் பேஷண்ட் தானே. ஆனா இவங்களோட டாக்ஸ் மணியில தான் இவருக்கு வந்து கவர்மெண்ட் சேலரி கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான ட்ரைனிங் பேஷண்ட்ஸ்க்கு அட்வொகசிக்குன்னு பெரிய காசு வேண்டாம், ஈவன் வாலண்டியர்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்கூல்ல இருந்து மென்டல் ஹெல்த் வெல்னஸ் கேம்ப்ஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்தேன் report. Because all this boils down to psychology. ஒரு குழந்தை அந்த வயசுல அவ்வளவு வன்மமா இருக்கானா, இது ஒரு வெளிப்பாடு தான். அந்த அவனுடைய அக்ரஷனோட வெளிப்பாடு வந்து ஜாதி ரீதியா வருது.
ஓகே. அப்போ இது இது இந்த டீம் இப்ப ஃபார்ம் பண்ணா கூட, இதனுடைய எஃபெக்ட், இதனுடைய ரிசல்ட் தெரியறதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும்.
ஆண்டுகளாக நம்ம ஆரம்பிச்சு தான் ஆகணும், ஆரம்பிச்சு தான் ஆகணும், இல்ல வேற வழியே இல்லை.
அட்லீஸ்ட் நம்ம. ஓகே.
Because we are the pioneers for everything. இப்ப இந்தியால இப்பதானே அந்த ரோஹிணி கமிட்டி நம்மளாம் எப்பயோ பண்ணிட்டோமே சப் கேட்டகரைசேஷன்.
ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது we have to be a pioneer for this also நினைக்கிறேன்.
ஓகே. மனநலம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சு, நம்ம இந்த சோசியல் இஷ்யூஸ வந்து பத்தியும் டச் பண்ணி, இந்த சொசைட்டி எந்த அளவுக்கு வந்து ஒரு டாக்ஸிக்கான மனநிலையில இருக்கு. அது இன்னும் கியூர் பண்றதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் இத பத்தி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you தோழி.
டெஃபினட்டா, டெஃபினட்டா. Thank you, thank you, thank you.